வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்குது திருவள்ளூரில் உள்ள கன்சல்டிங் சைட். இந்த சைட்டில் வீட்டு உரிமையாளர் வந்து ரூஃபுக்காக கன்சல்டிங் கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி ரூஃப் ஸ்டீல் ஒர்க்லாம் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. அதில் என்னென்ன விஷயம் நோட் பண்ணணும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக அடுத்த வர வீடியோஸ்லையும் பார்க்கலாம். இன்றைக்கி சைட்டில் கட்டக்கூடிய ஸ்லாப் ஒன் வே ஸ்லாபா அல்லது டூ வே ஸ்லாபான்னு மேனுவலாக கண்டுபிடிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த ஒரு பர்டிகுலர் ஸ்லாப்பை எடுத்துக்கிட்டோம்னா இதோட நீளம் 12 அடி 3 அங்குலம், அகலம் 7 அடி வரும். எப்போதும் நீளத்தை அகலத்தால் வகுக்கணும். அப்படி வகுக்கும்போது கிடைக்கக்கூடிய ஆன்சர் 2ஐ விட குறைவாகவோ அல்லது 2ஓ இருந்துச்சுன்னா அது two way slab. ஒருவேளை 2ஐ விட அதிகமாக வந்துச்சுன்னா அது one way slab. இந்த ஸ்லாப்பில் 12.25 வகுத்தல் 7ன்னு போடும்போது 1.75 வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா two way slab. இப்போது இந்த ஸ்லாபை பார்க்கலாம். இதோட நீளம் 16 அடி 6 அங்குலம், அகலம் 8 அடி. நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் 2.06. அப்போ இது வந்து one way slab. So இந்த மாதிரி தான் கொடுத்துருக்க ஸ்லாபை ஒன் வே ஸ்லாபா அல்ல டூ வே ஸ்லாபான்னு கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி கன்சல்டேஷன் முறையில் பில்டிங்கோட அனைத்து வேலைகளும் குவாலிட்டியாக பண்ணி தந்துட்டுருக்கோம். உங்களுக்கும் இந்த சர்வீஸ் தேவைப்படுச்சுன்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.